ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வர 2024 to 25ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகத்தையும் கொடுக்க போகிறோங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அது மாதிரி நம்ம சேனல் மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பொதுவாக எந்த ராசிக்கு நம்ம இந்த பயிற்சி போடுறோமோ இல்லையோ, தனுசு ராசி என்பவர்களுக்கு தான் இது மிகச்சிறந்த ஒரு பயிற்சியாக இருக்கும். ஏன்னா ஒரு ராசி அதிபதி குரு பகவான். அத்தகைய குரு பகவான் பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்துட்டு கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்களே, எப்பொழுதுமே ஒரு குறிக்கோடு வாழக்கூடியவர்களே, மதிப்புமிக்க போற்றத்தக்க தலைவராக இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வருகிற குரு பகவான் பயிற்சியானது 2024 2025 12 மாதங்கள், அதை மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறார். 12 மாத காலம், கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை, அளப்பரிய பலனை செய்ய போகிறார். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து 6ஆம் பாவம் சொல்லக்கூடிய உத்தியோகம் ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ இவ்வளவு நாள் யாருக்கெல்லாம் உத்தியோகம் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையோடு இருக்கவங்க, வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல வச்சு தடை தாமதம் இருக்கவங்க, வேலையில் இன்க்ரிமெண்ட் இல்லை, வேலையில் வந்து ஒரு மதிப்பு இல்லை, ஒரு மரியாதை இல்லை, இந்த மாதிரி புலம்பிட்டு யாராக இருந்தாலும் உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக தீர்த்து வைப்பார், சரிங்களா? அதே போல் நீங்கள் எண்ணியபடி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரோ இல்லை இடமாற்றமோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ, ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்து இடமாற்றம், இந்த போல் விஷயங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு காலத்தில் நடக்கும். அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து அதிகப்படியாக லாபத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா 2ஆம் பாவத்தையும் பார்ப்பார், 6ஆம் பாவத்தையும் பார்ப்பார், சரிங்களா? அதே போல் 10ஆம் பாவம், இப்போ 6லேருந்து 2 10 ரெண்டையும் பார்ப்பார், சரிங்களா? ஒரு 12ஆம் பாவத்தையும் 7ஆம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்போ தனுசு ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். தேங்கியிருந்த உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம், வர வேண்டிய பண வரவு, வர வேண்டிய தன வரவு, ஏன்னா குரு தான் தனத்துக்கு சொந்தக்காரர். அப்போ அத்தகைய அதிபதியை 6ல் போகிறார். அப்போ கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு உத்தியோகம் மூலமாக பண வரவை இந்த வருடம் கொடுப்பார், 12 மாதங்கள். அதே போல் தொழிலில் இருந்து வந்த முடக்கம், தேக்கம், உங்களுக்கு வந்து பிரச்சனை, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் தீர்த்து வைப்பார். ஏன்னா 6லேயே உங்கள் ராசினா போகிறார். அப்போ எதிரியை வெல்லக்கூடிய தன்மையை கொடுப்பார். இந்த ஒரு காலத்தில் உங்களுக்கு எதிரிகள் என்ன பண்ணுவாங்க, உங்களை விட்டு நீங்கிடுவாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே எந்த தேவையில்லாத பிரச்சனை இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா நீங்களே 6ல் போய் குருவாக இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணணும், இதில் ஒரே ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீங்களாக எந்த வம்பு பிரச்சனைக்கும் போகக்கூடாது, அவ்வளோதான் இந்த ஒரு காலம். மற்றபடி உங்கள் எதிரிகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்குவார்கள். எதிரிகளோட தன்மை உருவாகும். முன்னாடி இருந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் சரி, அந்த பிரச்சனைலாம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு சாதகமாக முடியும், உங்களுக்கு நீங்கிடுவாங்க. ஆனால் இந்த ஒரு காலத்தில் தேவையில்லாத பிரச்சனையை உங்கள் தலையில தூக்கி போட்டுக்கூடாது. இதுதான் ஒரே ஒரு கண்டிஷன், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே குருபன் நன்மை செய்வார்.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு இரண்டாம் பாவத்தையும் பார்க்கிறார். குடும்பம் விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து அந்த பிரச்சனை தீரும். குடும்பத்தில் ஒரு அனுமதியத்தை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். வருமானம் சார்ந்த விஷயத்தினால யாருக்கெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை இருந்துச்சோ அவங்களுக்கு வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும். அதே போல் நோயிலிருந்து விடுபட தன்மையை கொடுப்பார். சரிங்களா? நோயிலிருந்து விடுபட தன்மையை வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக பெற்று தருங்க. கண்டிப்பாக நீங்கள் செல்வீங்க. அதே போல் மறைமுக வருமானம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, ரெண்டு தொழில் பார்க்குற மாதிரி இருக்கும், ரெண்டாம் கட்ட தொழில் பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு தொழில், இப்போ ஒருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருப்பார், ஒருத்தர் அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுற மாதிரி வரும். இல்லை ஒரு ஹோட்டல் வச்சிருப்பாரு, இன்னொரு ரியல் எஸ்டேட் பண்ணுற மாதிரி வரும். இல்லைனா ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு வகையில் இரண்டு தொழில்கள் செய்து அது மூலமாக ரெட்டிப்பு லாபம் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைய இருக்குது. யாரெல்லாம் இல்லறத்தில் பிரிந்திருந்தீங்களோ அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே போல் இந்த குரு பகவான் பயிற்சியானது 12 மாதங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுங்க. அதனால் இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னாலும் குரு பகவான் அனுகிரகம் வேணும். அதே போல் எல்லா செல்வமும் நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் குரு பகவான் அனுகிரகம் வேணும். நம்ம எல்லா விஷயத்திலுமே நம்ம வந்து வெற்றி அடைகிறதுக்கு குரு பகவானோட அனுகிரகம் வேணும். அதனால தான் நம்ம வந்து குரு பயிற்சியை முக்கியமாக கருதுகிறோம். இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு கண்டிப்பாக 70% நல்ல பலன் செய்ய போகுது. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அனைத்து விஷயத்தையுமே கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி கடன் அடையக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் கேட்ட லோனோ, கேட்டிருந்த கடனோ, பேங்க் லோனோ, இல்லை கவர்மெண்ட் லோனோ, எந்த விஷயம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இந்த ஒரு வாரத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிடும். சரிங்களா? நீங்கள் கடன் கட்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு வகையில் உதவி கேட்டாலும் சரி, அது உங்களுக்கு உடனே கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒரு காலம் பெற்றுத்தரும். அப்போ இந்த குரு பகவான் இந்த எங்கே எப்படி இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கார், சுபமாக இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கடன் அடையக்கூடிய சூழ்நிலையும், உத்தியோகம் அல்லாதவர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் வந்து பேச்சால் உத்தியோகத்தை விட்டீங்களோ, யாரெல்லாம் நீங்களே ப்ரெஷர்னால உத்தியோகத்தை விட்டீங்களோ அவங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை கண்டிப்பாக பெற்றுத்தரும். அதே போல் நீங்கள் கேட்டிருந்த இடத்துல உதவி கிடைக்காம தடங்களாக இருந்த யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கேட்ட இடத்துல உதவி கிடைத்து அவங்க கடன் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக தொழில் வருமானத்தில் ரெட்டிப்பு லாபத்தை கொடுத்து அனைவரும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வருடமாக இந்த 2025 கண்டிப்பாக அமையும். அதனால் அந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு 70% முற்றிலும் சுபமான ஒரு பலனை செய்ய இருக்கு.